இருக்குமெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க. நமது கல்லூரிக்கு மற்ற கல்லூரி கிடைக்காத பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா எங்கேயோ இருக்கார், அவருடைய ஆன்மா இன்றைக்கும் வேலை செய்யுதுன்னு என்ன அறிகுறின்னா, எந்த மூலையிலேருந்து எங்கேருந்து நமக்கு உதவி வரும்னே சொல்ல முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வருஷமாக ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் வைஸ் பிரின்சிபலாக இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து நம்ம ஒர்க் பண்ணுற ஒன் இயர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க மொத்த பேருமே நமது பிள்ளைகளுக்கு உதவ தயாராக இருக்கிறாங்க. நாலஞ்சு பிள்ளைகளை கொடுங்க, நாங்கள் முதல்ல இருந்தே ட்ரைனிங் பண்ணுறோம், வெளிநாட்டெல்லாம் கூப்பிட்டு போகிறோம், நீங்கள் எதுவும் செலவு பண்ண தேவையில்ல. அந்த மாதிரி சோர்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது. நீ வந்து நம்ம காலேஜில் படிக்கிறதுனால ஒரு ஐடென்டிட்டி. வெளியே எங்கன்னா இன்டர்வியூ, நாளைக்கு வந்து வெளியே இன்டர்வியூ போனாங்களோ, கவர்மெண்ட் இன்டர்வியூ சரி, ப்ரைவேட் இன்டர்வியூ எங்கே போனாலும் சரி, உங்கள் இன்டர்வியூ போர்டில் நமது வன்னியகுல சத்திரி இருக்காங்க அப்படின்னா தெரியாமலே உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வரும். அதை வந்து நீங்கள் நம்ம கல்லூரி பெயரையோ நமது சமுதாயத்தின் பெயரையோ அங்கே உணர்த்துறப்ப அது நடக்கும். அது இந்த மண்ணின் பெருமை. அதனால நமது கல்லூரியில் தாத்தாவோட இடத்துல நீங்களாம் வந்து காலடித்து எடுத்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஏதோ ஒரு விதத்தில் எல்லாம் ஒன்று கூடி இங்கே வந்திருக்கோம். இல்லைன்னா இந்த இணைப்பு கிடைச்சிருக்காது. இது எல்லாமே அந்த வள்ளல் தாத்தா பீட்டில் செங்கல் நாயக்கர் மேலே இருந்து எல்லாமே நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு. அதனால இந்த எலிஜிபிலிட்டி உள்ள பிள்ளைகள் எல்லாருமே இமீடியட்டாக கல்லூரியை விசிட் பண்ணிட்டு பண்ணுங்க. கவுன்சிலிங் எலிஜிபிலிட்டி நம்ம கல்லூரி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத நீங்கள் கவுன்சிலிங்லேயே டேட்டா இருக்கும். லாஸ்ட் இயரில் வந்து எந்தெந்த கல்லூரியில் எம்பிசி கோட்டா எவ்வளோ மார்க் போயிருக்கு, நமக்கு அந்த கல்லூரி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே பார்க்கலாம். அதனால் வந்து தெளிவில்லாமல் இருக்கிறவங்க தயவு செய்து இது எந்த விதமான தயக்கம் பண்ணி எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வழிகாட்டுதல் பண்ணுறோம். நமது கல்லூரியில் சேர்றதுக்காக மட்டும் இந்த வழிகாட்டுதல் கிடையாது. நமது வன்னியர் சமுதாய பிள்ளைகள் எல்லாருமே வந்து தொழில்நுட்ப கல்லூரி படிக்கணும், நல்ல ஹையர் லெவலில் வரணும். இன்னைக்கு வந்து இன்ஜினியரிங் படிக்கிற மாணவர்கள் எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு மூணு முதல் ஐந்து வருடம் மட்டும்தான் நம்ம ஒருத்தர்கிட்ட வேலை செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஆண்டர்பிரனராக மாறணும். அதுதான் இன்றைய சமுதாயம். அதனால் அதுக்கான முயற்சிகளை முதல்ல இருந்தே உங்களுக்கு விதைக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எந்த வழிகாட்டுதலும் கொடுக்கறதில்ல. நாங்களாம் வந்து அப்படியே வந்துட்டோம். இப்போதான் எங்களுக்கு அந்த அறிவு வந்திருக்கு. ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஒரே நாளில் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் எந்த உயர்கல்வி படித்தாலும் எந்த துறைக்கு போகனாலும் வேலைன்றது ஒரு அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கலாம், எப்படி நம்ம ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்றத நீங்கள் எல்லாருமே வந்து கற்றுக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளும் நிறைய குழுக்கள் இருக்குது. நம்ம சமுதாயத்துலேயும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த வித தயக்கமும் இல்லாமல் நீங்கள் முன்ன வந்து நிறைய எல்லா ஊர்லேயும் வன்னியர் சங்கம் இருக்கும், எல்லா ஊர்லேயும் நம்ம பேராசிரியர்கள்லாம் இருப்பாங்க. நீங்கள் வந்து தயக்கம் இல்லாமல் வந்து உங்களுடைய தயக்கத்தை, நான் இதை படிக்க போகிறேன், எனக்கு இதை வேணும் அப்படின்னு நீங்கள் வாயை திறந்து கேட்டால் தான் உங்களுக்கு வழி கிடைக்கும். அதனால் இந்த இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நாங்கள் இங்கே தான் இருப்போம். விழா முடியறதுக்குள்ள உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நமது சுபராம கோவிந்தராசன் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.